ஸ்ரீமதே கோபாலதேசிக மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயே நம. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பெய்மலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தனை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்த அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிந்தேலோரம்பாவாய். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் அடுத்த பாசுரத்தில் தன்னோடத்த சிறுமியரெல்லாம் அழிச்சுண்டு உபாசனைக்காக கிளம்புற விரதம் ஆரம்பிக்க போகிற சமயம் எல்லாரையும் எழுப்பியாச்சு. இப்போ இதில் வந்து முக்கியப்பட்ட ஆளை கூப்பிட்றது, ஃபங்க்ஷனுக்கு என்றைக்குமே முக்கியப்பட்ட ஆளை கூப்பிட்றதுன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கோம். அப்போ அந்த நடக்கிற ஃபங்க்ஷனாகிறது நல்லபடியாக நடக்கும், அந்த நிகழ்வு நல்லபடியாக கொண்டு போக முடியும். அதுக்கு தான், அதுக்காக ஏற்படுத்துறது. அப்போ இங்கே இந்த விரதம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா தனக்கு சீனியராக இருக்கிறவா ஏற்கனவே அது பழக்கப்பட்டவாளை அழிச்சுன்னு போகிறதுன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கா. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் ஒரு கோபியை வந்து எழுப்ப போகிறா. அவள் சீனியருங்கிறதுனால தொங்கின்னு இருக்காவ, ஏற்கனவே அனுபவம் கிடைச்சதுனால பேசாமல் இருந்துன்னு இருக்காவ. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெலைசெங்கின் பேரரவம் கேட்டிலையோ. மாடி பொழுது விடிஞ்சிருத்து எங்களெல்லாம் அழிச்சுன்னு போறேன்னு சொன்னியேடியம்மா, ஏன் இன்னும் வரல, தூங்கின்னு இருக்கியே எழுந்து வா அப்படிங்கிறா. அதெல்லாம் இல்லை, இன்னும் பொழுது விடியல, உங்களுக்கு பொழுது விடிஞ்சிருத்து நீங்கள் நினச்சின்னு வந்துட்டேன், பொழுது இன்னும் புரல அப்படின்னு. வெள்ளை வெலை செங்கின் பேரரம் கேட்டியோ புல்லும் சிலம்பினகான். இன்னைக்கும் வலியன் குருவிகள்னு பேர். ரங்க கோபுரம், வசதியான ரங்க கோபுரம். காலங்காத்தால வாங்கும், கரெக்டாக 5:30லேருந்து 6, 6:15, 6:30 அந்த சூரிய ஒளி வரும் வரை தான் அந்த குருவிகள்லாம் அங்கே பறந்துன்னு இருக்கும். சூரிய ஒளி பட்டோன்னே எல்லாம் சிட்டா காணா போடும், எங்கே இருக்குன்னு தெரியாது. திருப்பி சாயங்கால வேலை வந்து வந்துடும் எல்லாமே. அதுக்கு வளையன் குருவிகள்னு பேர். இந்த குருவிகளுக்கு நிறைய கூட்டம் கூட்டமாக இருக்கும். கீசு கீசுன்றங்கும் ஆனை சாத்தன்னு பின்னாடி பேச போகிறோம், சரியா? புல்லும் சிலம்பினகான் அந்த மாதிரி குருவிகள்லாம் கூவ ஆரம்பிச்சு கொடுத்து. புல்லரையன் கோவில், புல்லரை, புல்லுன்னா பறவைகள், அதுக்கு அரையன்னா ராஜான்னு அர்த்தம். கருத்மான் அப்படிங்கிறதாக இங்கே காமிச்சுறா. கருட வாகனம் நம்மெல்லாம் சேவிக்கிறோம் இல்லையா, எம்பெருமான கருட வாகனத்தில். அப்பேற்பட்டவனுடைய கோவில் யாருன்னா பெருமாள் நாராயணன். வெள்ளை வெள்ளை செங்கின் பேரரவம் கேட்டு, வெள்ளை வெள்ளையன்னு வெண்மையான சங்கு அது, அதை வச்சு ஊதின்னு போற வசதியாக பெருமாளை எழுந்துக்கிறதுக்கு. இன்னைக்கும் ரங்கனுக்கு உண்டு, தென் திருப்பதியில் அங்கே தெற்க தேசத்துலலாம் உண்டு, அங்கெல்லாம் உண்டு. நடுவில் நடுவாந்திரத்தெல்லாம் வழக்கம் இல்லை. நாம் வேற எதுக்கோ சங்கு ஊதுறதுன்னு ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம். சங்கு ஊதுறதுங்கிறது வசதியான நிகழ்வு அது, சரியா? நல்ல இடத்துக்கு போகிறாங்கிறதுக்காக அவ வேற ஏதோ காரியத்துக்கு ஆரம்பித்தா நாம் அதை வந்து வேற எதுக்கோ உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் எம்பெருமான் திருப்பள்ளி எழுதுவதற்கு சங்கு வேணும்.
பிள்ளாய், அந்த மாதிரி வசதியாக சத்தம் கேட்குறதேடி, நீ இன்னும் ஏந்துக்கலையே. பிள்ளாய் எழுந்திராய், அம்மாடி ஏந்திரா கண்ணா. பேய் முலை நஞ்சுண்டு. எப்பேற்பட்ட பெருமான் இவன்! பூதனைய பால் சாப்பிட்டான், பூதனையோட மடியில பால் சாப்பிட்டான். இது உசத்தியான விருத்தாந்தம், நன்னா கேட்டுக்கணும். என்னென்ன, பூதனை கம்சன் அனுப்பிச்சு விட்ட ஒரு அரக்கி, அவ என்ன குழந்தைய கொல்றதுக்காக வரா. மார்பில் ஸ்தன்ய பாகத்தில் முளையில நன்னா விஷத்தை தடவின்ட்டா. ஏன்னா அது சப்பி சாப்பிட்றச்சே உள்ள முதல்ல விஷம் உள்ளே போயிடணுங்கிறதுக்காக பெருமாளுக்கு கொடுக்குற குழந்தைக்கு கொடுத்துட்டுருக்கா, கிருஷ்ணனுக்கு ஸ்தன்ய பாகம் கொடுத்துட்டுருக்கா. அவன் வந்து வசத்தியாக சாப்பிட்றான் எம்பெருமான். ஏன்னா நன்னா இருக்கிற பொம்மை நாட்டிலேயே நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே போதும் போதும் நன்னா வயிறு மட்டும் சாப்பிட்லாம். அவள் அரக்கி வேற நன்னா பெருசாக இருப்பாள். அதனால அவனுக்கு எதேஷ்டமாக பால் நிறக்க நிறக்க கிடைக்கிறது, பசு மாதிரி கிடைக்கிறதா அது. அதனால ஆனந்தமாக சாப்பிட்டுன்னு இருக்கான் அதை. ஐயோ இந்த குழந்தை சாக போகிறோன்னு தெரியாமல் இப்படி சாப்பிட்றது, ஐயோ பாவம் அப்படின்னு ஒரு க்ஷணம் நினைச்சா அந்த குழந்தைக்கு, எப்பேற்பட்ட குழந்தை இல்லையா அது. அதனால் அவளுக்கு முக்தி கொடுத்தானா எம்பெருமான். எப்படி கொடுத்தான் அப்படின்னா, பொதுவாக பால் சாப்பிட்றோம், பால் சாப்பிட்றச்சு என்ன கொஞ்சோண்டு சக்கரம், க்ஷீரம் சர்க்கரையவே இல்லையா, க்ஷீரத்தில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு சாப்பிட்டா நன்னா இருக்கும், பாலில் சர்க்கரை போட்டு சாப்பிட்டா. அதனால உசுறு என்ன சொல்லுவா, வெள்ளைக்கட்டி அப்படிம்பா இல்லையா, உசுறு வெள்ளைக்கட்டி அப்படிம்பா. அதனால என்னாச்சு, அவள் உயிரை பாலோடு சேர்த்து பருகினானாம் எம்பெருமான். ஏன்னா வெறும் பாலை சாப்பிட்டா நன்னா இல்லை, உயிரோடு சேர்த்து சாப்பிட்டானா, அது வெள்ளைக்கட்டியோடு சேர்த்து சாப்பிட்டான். அதனால அவளுக்கு மோட்ச பரியந்தம் கிடைச்சது. ஏன்னா தாயா வந்தது. திருசமத்தனம் பண்ணாலும் நல்ல விஷயத்துல பண்ணதுனால, நல்லது நினைச்சு பண்ணதுனால, க்ஷண நேரம் நல்லது நினைச்சதுனால பெருமாள் வசதியான பதம் கொடுப்பான்னா, நிறைய நேரம் நல்லவாள் இருந்தா அதுக்கு தான் காமிச்சு தரான். பிள்ளாய் எழுந்திராய், இப்படி வசதியான விருத்தத்தெல்லாம் காமிச்சிருக்க. கள்ளச்ச கடம் கலக்கிழிய காலோச்சி. சகடாசுரன் ஒருத்தன் வந்தான், வண்டி சக்கரத்து மேலே ஏறிண்டான். குழந்தைய அதில் வண்டி தூளி கட்டி விட்டுருக்கான். வண்டி சக்கரம் அதுக்குள்ளே நுழைஞ்சான். குழந்தைய கொல்றதுக்காக வந்துன்னு இருக்கான். பெருமாள் தன்னுடைய பிஞ்சு பாதங்களால் அப்படி ஒரு தட்டு தட்டினானா அது மேலே போச்சு. ஏன் அப்படின்னா பெருமாளோட திருவடியை பார்த்தோம்னா, ரங்கனோட திருவடியை பார்க்கணும். வில், அம்பு, மீன், பிறைச்சந்திரன் இருக்கும். அப்புறம் தாமர புஷ்பம் இருக்கும். அப்புறம் வந்து வஜ்ராயுதம் வசதியா, இந்த மாதிரி வசதியான ஒரு 7-8 லட்சணங்கள் இருக்கும். இதனால இப்பேற்பட்ட திருவடியினால அவனை தொட்டான், அவனுக்கு கதிமோஷம் கிடைச்சதான். அது மாதிரி இது ரெண்டு விஷயத்த சொல்றான். அப்பேற்பட்டவனுக்கே கிடைச்சதே, நீ ஏந்துவாடி, அப்பேற்பட்டதான எம்பெருமான் சேவிக்கும். வெள்ளத்தரவில் துயிலமந்து வித்தனை. யாரை சேவிக்க போறோம் நம்ம? அந்த வசதியான திருப்பாற்கடலில் இருக்கானே அந்த எம்பெருமானை சேவிக்க போறோம், வாடின்னு கூப்பிடுறாளாம். உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரும். காலங்காத்தால் எழுந்துக்கணும். இப்படி கையை நன்னா தடவிண்டு இப்படி கண்ணை தொடச்சிண்டு இப்படி பார்க்கணும். அதில் கையை பார்த்த உடனே என்ன பண்ணோம், 7 தடவை சொன்னோம், ஹரி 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 ஹரின்னு கையை பார்த்து சொல்லணும். அதுல வந்து முதல்ல என்ன பண்ணுறா, மேலே மகாலட்சுமி தாயார், கீழே சரஸ்வதி, நடுவில் கோவிந்தன் அப்படின்னு அவனை நினச்சி தியானம் பண்ணிட்டு கீழே நமோ சிதிதராயன்னு பூமி தேவி தாயாரை பிரார்த்திச்சுண்டு அந்த நிலவடந்த எம்பெருமான் வசதியா இடந்து அந்த வராக அவதாரத்துல தாயாரை தூக்கி வச்சுட்டு இருக்கா இல்லையா, அதை மனசுல தியானம் பண்ணிட்டு பூமியில இறங்கணுமா. துயில் எழும்போதே நல்ல சிந்தையோட வரணும்னு காமிச்சு தரா. இதை உள்ளத்து கொண்ட முனிவர்களும் யோகிகளும், எப்பேற்பட்ட எம்பெருமான அந்த யோகிகளும் தியானம் பண்ணிட்டு பேசுறாளோ, தியானம் பண்ணிட்டு இருக்காளோ, மோட்சத்துக்கு பண்ணிட்டு இருக்கா, அப்பேற்பட்ட எம்பெருமான சேவிக்க போறேன், அவசியம் வந்து செல்லுங்க. இங்க புள்ளரையன் கோவில்னு புள்ளன்னா கருடனை சொல்ற. கருடனுக்கு ரெண்டு ரெக்கைகள், பொதுவாக பறவைகளுக்கான ரெண்டு ரெக்கைகள், ஒன்று ஞானம், ஒன்று அனுஷ்டானம். அப்பேற்பட்டதான ஆச்சாரியன். அதனால கருடனை நம்ம ஆச்சாரியனா வச்சுட்டு இருக்கோம். அதனால ஞானமும் அனுஷ்டானமும் இருந்தால் தான் ஆச்சாரியனா இருக்க முடியும். ஒன்று எது ஒன்று இருந்தால் போராது, ஞானம் இருந்தால் போராது, அனுஷ்டானம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அனுஷ்டானம் இருக்கு, ஞானம் இல்லை, ரெண்டுமே பிரயோஜனம் இல்லை. இது ரெண்டு பேரும் சேர்ந்த ஆச்சாரியனை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த பாசுரத்தை மூலம் வசதியாக காமிச்சு தராலாம். நாராயண் நாராயண் நாராயண.